Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி நானூறு நட்பில் விலக்கு இனத்தைக் கொண்டே மதிப்பிடலாம்.
முயறலே வேண்டா முனிவரை யானும் இயல் பன்னர் என்பது இனத்தால் அறிக. கயலுகல் உண் கண்ணாய் கரியரோ வேண்டா அயலறியா அட்டூணோ இல்.
பொருள். கயல் மீன்களையும் தம் நீட்சியால் மாறுபாடு கொள்ளச் செய்யும் மை தீட்டிய கண்களை உடையவளே! பக்கத்து வீட்டார்கள் அறியாதவாறு சமைத்து உண்பதென்பது ஒரு போதுமே இயலாது. அதனால் ஒருவருடைய தன்மையை அறிய பெரிய முயற்சிகள் எதுவுமே தேவையில்லை. காட்டில் வாழும் முனிவர்களே என்றாலும் அவர்கள் நல்ல இயல்பினர்களா அல்லது தீய இயல்பினர்களா என்பதை அவருடன் சேர்நதிருப்பவர்களைக் கொண்டே அறிந்து கொள்ளலாம். அவரியல்பை மெய்ப்பிக்க வேறு சாட்சிகள் எதுவுமே வேண்டாம்.
பழமொழி அயலறியா அட்டூணோ இல்.
கருத்து. ஒருவருடைய இயல்பை அவருடன் சேர்நதிருப்பவர்களைக் கொண்டே அறிந்து கொள்ளலாம்.
Meaning in brief, we can only know a person's character by the people they associate with him.